இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக புகையிலை எதிர்ப்பு தினம் புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் தொகுப்பை வெளியிட்டார் கோவை மாவட்ட ஆட்சியர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் கீழ் இயங்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா புற்றுநோய் சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பில் உலக புகையிலை எதிர்ப்பு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் ஜி. கிரியப்பனவர் கலந்து கொண்டு இதனை வெளியிட்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் குகன் கூறியதாவது.
ஸ்மோக்கிங் விடணும், ஏன் நீங்கள் வந்து டொபாக்கோ சூயிங் விடணுங்கிறதுக்கான முப்பது டாபிக்ஸ் அதில் இருக்கு. அது ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு டாபிக் வரும். இது ஏன் வந்து இன்ஸ்டாகிராமில் வருது அப்படின்னா, இன்னைக்கு வந்து உலகம் வந்து வேகமாக போயிட்டு இருக்கு, கோயிங் வெரி ஃபாஸ்ட். அண்ட் அந்த அதில் வந்து நமக்கு டைம் வந்து குறிப்பிட்ட டைம் தான் இருக்குது, ஒரு என்டர்டெயின்மெண்ட் பார்க்கறக்கோ ஒரு இதுக்கோ. ஏன்னா ஒரு ஃபேமிலி
வந்து இப்போ வந்து கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் தேவை இருக்குது. கண்டிப்பாக வந்து இந்த நிகழ்ச்சி.
இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினம். இந்த தினத்துல புகையிலைக்கு எதிராக புகையிலை பற்றிய தீமைகளை மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறோம். இந்த விழிப்புணர்வு ஏன் அப்படின்னா, இன்னைக்கு இந்தியா முழுவதும் இருபத்தி ஐந்து கோடியிலிருந்து முப்பது கோடி மக்கள் புகையிலைக்கு அடிமையா இருக்காங்க. அதுல முப்பது சதவீதம் வந்து at least one fourth of the population வந்து இளைஞர்களாகவும் யங்ஸ்டர்ஸாகவும் இருக்காங்க. இவங்க இவங்க வந்து வெறும் எதிர்காலத்துல புகையிலையினால வரக்கூடிய புற்றுநோய் மட்டுமல்ல, மற்ற பக்கவாதம், மாரடைப்பு, சிஓபிடி இப்படி பல நோய்களுக்கு வந்து இவங்க ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இதை பற்றிய விழிப்புணர்வை.